ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் கன்னியாகுமரிக்கு தாங்க வந்திருக்கோம். கன்னியாகுமரி காந்தி மண்டபம் பக்கத்தில் பூம்புகார் விற்பனை நிலையம், அங்கே தாங்க இந்த கண்காட்சி, நாஞ்சில் கண்காட்சி திருவிழா நடக்குது. நபார்டு வங்கி மூலமாக அந்த கண்காட்சி திருவிழா நடக்குதுங்க. மேலே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு போர்டு வச்சுருக்காங்கன்ட்டு. நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் அந்தியூருங்க. அந்தியூரில் வந்து எங்களுக்கு அல்ட்ராடெக் கம்ப்யூட்டர் சென்டர் இருக்குது. அல்ட்ரா என்ஜிஓ நாங்கள் வச்சுருக்கோம். நபார்டு வங்கி மூலமாக எங்கள் அல்ட்ரா என்ஜிஓவுக்கு ப்ராஜெக்ட் மூலமாக 50 பேருக்கு கைவினைப் பொருட்கள், சோப்பு, குங்குமம், சந்தனம் இதெல்லாம் எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் நடந்துச்சுங்க. அந்த ப்ராஜெக்ட் மூலமாக அவங்களாவே இப்போ தயார் பண்ண பொருட்கள் எல்லாமே நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கோம். இந்த இடத்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நாஞ்சில் திருவிழா 2025. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த நபார்டு மூலமாக ப்ராஜெக்ட் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க மட்டும்தாங்க இங்கே வர முடியும். 20 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்து அந்த ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களாவே இந்த பொருட்கள் எல்லாமே தயாரித்தாங்க. நிறைய சோப்பு வகைகள் இருக்குது. குப்பைமேனி soap, aloe vera, white soap, அப்புறம் மூட்டு வலி தைலம், தலைவலி தைலம், குங்குமம், சந்தனம், திருநீருங்க, இப்படி நிறைய பொருள் அவங்க தயாரிச்சிருக்காங்க. அது எல்லாமே நாங்கள் இங்கே கண்காட்சிக்கு கொண்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த இடம். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே வந்திருக்காங்க. நபார்டு மூலமாக நம்மளே மாரி ப்ராஜெக்ட் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லோரும் வந்திருக்காங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு பொருளும் எல்லாமே ஒரிஜினலுங்க, பியூராக செஞ்சுருக்கோம். கெமிக்கல் எல்லாமே ஆட் பண்ணாமல். நம்ம அல்ட்ரா என்ஜிஓ இங்கே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு கடை நம்ம கடை தாங்க.
இது எல்லாமே சோப்பு வகைகள். சாண்டல் சோப்பு, பல்பொடி கூட இருக்குது, பஞ்சகாவிய விளக்கு, அப்புறம் இது கொசுவர்த்திங்க. நீங்கள் இந்த இடம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். கெமிக்கல் எதுவுமே இது கூட ஆட் பண்ணாமல் நம்ம பியூராக செஞ்சுருக்கோம். நபார்டு மூலம் செஞ்சதுனால நம்ம எதுவுமே இதில் ஆட் பண்ண முடியாது, கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ண முடியாது. இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா 9865919171 இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணுங்கிறனா கூட இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.